பிரபல திரைப்பட நடன இயக்குனர் கலாவோட சகோதரி தான் பிருந்தா. இவங்க 1994ஆம் ஆண்டுல KS. Sethuraman இயக்கிய நம்மவர் படத்துல நாகேஷோட மகளா நிர்மலாங்கிற கதாபாத்திரம் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா சினிமால நடிக்க வாய்ப்பு தேடிட்டு இருந்த போதும் டான்ஸ் மேல ரொம்ப ஆர்வமா இருந்ததால பிரபல இயக்குனர் RV Udhayakumar 1995ஆம் ஆண்டுல கார்த்திக் ஸ்ரீநிதி நடிச்ச நந்தவன தெரு படம் மூலமா நடன இயக்குனரா பிருந்தா சினிமால அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா tamil, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தின்னு 1000க்கும் அதிகமான படங்களுக்கு நடனம் அமைச்சிருக்காங்க. நடன இயக்குனர் பிருந்தா தன்னுடைய twitter பக்கத்துல ஆரம்ப காலத்துல நடிகை குஷ்பு கூட எடுத்த புகைப்படங்களை இப்ப சமூக வலைதளங்களை வெளியிட்டிருக்காங்க. அது இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. அப்போ இருக்கிற குஷ்பு பிருந்தாவுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதா அவரது ரசிகர்கள் பாராட்டியும் வாழ்த்தியும் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.